வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குமுளி டு கூடலூர் ரோட்டில் இருக்கோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிபி ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கோம். இதுதான் Cardamom Planters Union Higher Secondary School. நல்லா பார்த்துக்குங்க, நான் இங்கே தான் படித்தேன். அப்படியே இதுலேருந்து இந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம். கூடலூர் ரோட்டில் தான். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்ரு தூரத்தில் தான் வந்து அந்த பிரியாணி கடை அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம போய் நல்ல ஒரு புல் கட்டு கட்டலாம். கூடலூர்லேருந்து வந்தோம்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சீனிவாசா பெட்ரோல் பல்க், அதாவது பாரத் பெட்ரோலியம், அந்த பெட்ரோல் பங்கை கடந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னா take and shake shop வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிபியூ ஸ்கூல் இந்த பக்கம் இருக்குது. சிபியூ ஸ்கூலுக்கும் பாரத் பெட்ரோலியம் பல்க்குக்கு இடையில கரெக்டாக இந்த இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. நல்லா பார்த்துக்குங்க. வேணா கடை லொக்கேஷனை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. வாங்க உள்ளே போகலாம்.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன் பார்சலு. நேற்று வந்து கடையில் வந்து ஆஃபர் இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி வந்து ரெகுலராக வந்து 130க்கு தான் கொடுத்துட்டு இருக்காரு. நேற்று ஆஃபர்ன்றதுனால 100 ரூபா வாங்கிட்டு போனேன். வேற லெவல்ல இருந்துச்சு. வீட்டு எல்லாமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னாங்க. சரி கடையில வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ரிவ்யூ எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற நேரம் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. சிக்கன் பிரியாணி எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் இதெல்லாம் வந்ததுனால டக்குன்னு தீந்துருச்சு. இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வந்துட்டு சும்மா போகக்கூடாதுல்ல, அதனால வந்து நம்ம எம்டி சாப்பிட்டுட்டு இருக்கோம். எம்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 70 ரூபா. நம்ம கொடுக்குற காசுக்கு ரொம்பவே ஒர்த்தா இருக்கு. ஒரு சில கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா இருக்கும், குழம்பு நல்லா இருக்காது. ஒரு சில கடையில குழம்பு நல்லா இருக்கும், பிரியாணி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வேற லெவல்ல இருக்கு. நானும் என் ஃப்ரெண்டுமே சாப்பிட வந்திருக்கோம். அவர் தான் இப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்காப்ல. அவர் சும்மா ஒன்றும் வீடியோ எடுக்கலாங்க, அவரும் சாப்பிட்டுட்டே வீடியோ எடுக்கிறாப்ல.
இது வந்து எம்டி 70, முட்டை பிரியாணி வந்து 80, சிக்கன் பிரியாணி வந்து 130. அப்பப்போ கடைக்கு ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஏதாவது ஆஃபர் வந்துச்சுன்னா நம்ம யூடியூப் சேனல்ல வந்து அப்டேட் பண்றேன். கண்டிப்பா நீங்க கம்பம் பக்கத்துல இருக்கிறவங்களோ இல்ல கம்பத்துல இருக்கிறவங்களோ ஏதாவது நல்ல ஒரு பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா 100ல 200% சொல்லுவேன். நல்லா வேற லெவல்ல சூப்பர் பிரியாணி. நான் கம்பத்துல சாப்பிட்டதுலேயே வச்சு 2-3 கடையில தான் பிரியாணின்றது நல்லா இருக்கு. அதுல இந்த கடை என்னோட ஃபேவரட்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கர டேஸ்டா இருக்கு உண்மையிலேவும். நான் நிறைய இடத்துல பச்சடி பார்த்துருக்கேன். நல்லா நீட் நீட்டமா வெங்காயத்தை அரிஞ்சு வச்சு தயிரை ஊற்றி முடிச்சுருவாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் சின்ன சின்னதா அரிஞ்சு போட்டு உண்மையிலே பச்சடியுமே சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, பரவாயில்ல. நிறைய நாளைக்கு அப்புறம் நல்ல பிரியாணி சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். சிக்கன் பிரியாணியில வந்து பெரிய பெரிய கடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸே வைப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெக் பீஸு, ஒரு இன்னொரு சின்ன பீஸு. அதே மாதிரி லெக் பீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பீஸுக்கு ஏற்றாப்புல ஒரு 3 பீஸோ அல்லது 4 பீஸோ சிக்கன் பிரியாணியில வச்சு கொடுக்குறாங்க. உண்மையிலேயே நேற்று நான் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் லைட்டாக சாப்பிட்டேன். ஏன்னா நானு என் மிஸ்ஸஸ் 2 பசங்க ப்ளஸ் அம்மா எல்லாம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதனால எல்லாம் சாப்பிட்டதுனால எனக்கு ஓரளவு லைட்டாக தான் கிடைச்சு. ஏன்னா என் பசங்களுக்காண்டி தான் வாங்கிட்டு போனேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு பசங்களுமே என்ன சொல்றாங்கன்னா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டு பார்த்தேன். கடை புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க, எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்றக்காண்டி தான் நேற்று வந்து சும்மா ஒரு டெஸ்டிங்காண்டி தான் வாங்கினேன். உண்மையிலே வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. கம்பத்துல பிரியாணி பிரியாணி அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு டக்குன்னு மைண்ட்ல ஞாபகம்னா இனிமேல் இந்த கடை தான். இந்த கடையும் இன்னும் ஒரு 2 கடை இருக்கு, அந்த கடையில தான் ஞாபகத்துக்கு வரும். அவர் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் தரணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தட்டுல வச்சு அப்படியே இது பண்ணி அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறது இல்ல, அள்ளி போட்டிருக்காரு. போட்டு அதுவும் இல்லாம கொஞ்சம் சாப்பாடும் கொடுத்துருக்காரு, வேணா போட்டுக்குங்க அப்படின்ற மாதிரி சாப்பாடும் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸும் சரி குவாலிட்டி வைஸும் சரி அளவா கொடுக்காம நிறையவே கொடுக்குறாங்க. நேற்று வந்து என் பசங்க 2 பேரும் நல்லா சாப்பிட்டு, எங்க அம்மா கொஞ்சம் சாப்பிட்டு, நானும் என் மிஸ்ஸஸும் லைட்டா டேஸ்ட் பண்ணோம். அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அப்ப எவ்வளவு கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன ஏமாற்றத்துல தான் போறேன். நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு வந்தோம், எம்டி தான் கிடைச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்டா தான் இருக்கு. உண்மையிலேயே வந்து கண்டிப்பா நீங்க சாப்பிடணும். பிரியாணி கம்பத்துல பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அங்க வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒர்த்தா இருக்கு. நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு 100ல 200% ஒர்த்தா இருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்கு. நான் நல்லா சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரியாணி வாங்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில டைம் வந்து பாத்தீங்கன்னா 11 to 11:15 வந்தீங்கன்னா நம்ம பிரியாணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, ஏதாவது நம்ம வீட்டுக்கு விசேஷம் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் ஏதாவது பண்ணாலும் நல்லபடியா பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கம்பத்துல எங்கெங்க என்னென்ன நல்லா இருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள கொடுக்குறேன். கண்டிப்பா வந்து ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு இது வந்து ஸ்பெஷலா இருக்கும். எங்கெங்க என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இங்க வந்து நான் சாப்பிட்ட வரைக்கும் பிரியாணி வேற லெவல்ல இருக்கு. பிரியாணிக்கு கொடுக்குற குழம்பும் சரி, அந்த பச்சடியும் சரி வேற லெவல்ல இருக்கு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கடைகள்லையும் எங்கெங்க என்னென்ன நல்லா இருக்கு அப்படின்றத வந்து வருகின்ற நாட்கள்ல வந்து நம்ம அலசி ஆராயலாம். நன்றி, வணக்கம்.